கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் சங்கீதம் 113:7. அவர் சிறியவனை புழுதியிலிருந்து தூக்கி விடுகிறார், எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார். இந்த வசனத்தை ரெண்டு group of people, two group of man. ஒருத்தர் சிறியவன், இன்னொருத்தர் எளியவன். சிறியவன் என்ன பண்றாரா? புழுதியிலிருந்து தூக்கி விடுகிறார். சிறியவன் சொல்லி பார்க்கும்போது யோசேப்புடைய வாழ்க்கை தான் நினைவில் வருது. யோசேப்பை அவருடைய சகோதரர்கள் தண்ணீர் இல்லாத குழியில தூக்கி போட்டாங்க. அவங்க அந்த குழி எப்படி இருக்கும்? புழுதி குப்பைமாய் இருந்திருக்கு. அங்கே அந்த புழுதியிலிருந்து அவனை கர்த்தர் என்ன பண்றாரு? தூக்கி விடுகிறார். அரண்மனையில் ராஜாவுக்கு அடுத்த ஸ்தானத்தில் கர்த்தர் உயர்த்துகிறார், உயர்த்தினார். அடுத்து பார்க்குறோம், எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார். எளியவன், இது தாவீது குறித்து பார்க்குறோம். தாவீது குடும்பத்தில் 8 பேர், 8வது ஆள் தான் தாவீது. அவன் என்ன செய்யறாங்கன்னா ஆடு மேய்க்க விட்டுறாங்க. இப்போ ஆடு எப்படி இருக்கும்? ஆட்டு தொழுவெல்லாம் ஆட்டு கிடையெல்லாம் குப்பையாக தான் இருக்கும். புல்லு சாப்பிட்டு தழை சாப்பிட்டு குப்பைங்களாக இருக்கும். அந்த இடத்துல இருந்து தான் என்ன பண்ணார்? ஆண்டவர் அவனை உயர்த்துகிறார். அதான் சங்கீதக்காரர் சொல்றாரு, கறவல் ஆடுகளின் பின்னாக ஓடிக்கொண்டிருந்த தாவீதை இஸ்ரவேல் சமஸ்த இஸ்ரவேலுக்கு ராஜாவாய் ஏற்படுத்தினார். இஸ்ரவேலை மேய்க்கும்படி கர்த்தர் அவனை ராஜாவாய் உயர்த்தினார். இல்லையா? எவ்வளவு உண்மை பாருங்க. இந்த வசனத்தில் இருக்கிறவர் சத்தியம் அப்படியே நிறைவேறுது. சிறியவனை யோசேப்பை புழுதியிலிருந்து தூக்கிவிட்டு உயர்த்தினார். எளியவனாகிய தாவீதை குப்பையிலிருந்து ஆடுகளுக்கு பின்னால் ஓடிக்கொண்டது இந்த தாவீதை கர்த்தர் உயர்த்தினார். ஆகவே நம்மையும் கூட கர்த்தர் உயர்த்த வல்லவர். யோசேப்பை போல கர்த்தருக்கு பயந்து வாழணும். தாவீதை போல கர்த்தருக்கு நாம் கீழ்ப்படிந்து வாழும்போது நம்மையும் கூட தூக்கி எடுக்க உயர்த்த வல்லவராயிருக்கிறார். கர்த்தர் நம்மை பலப்படுத்துவாராக. ஜெபிப்போம். நேசிக்கும் நல்ல தகப்பனே, இந்த நாளில் கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி. வார்த்தையை பிரகாரம் நாங்கள் அன்றே தாழ்த்தி உம்முடைய சமூகத்தில் நாங்கள் ஒவ்வொரு நாளும் வெற்றி நடைபெற உதவி செய்யும். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.